ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமா இருக்காங்களா? எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்தும் எப்படி அமையும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம நமது தனித்துவமான ராசி பலன்களை பார்த்து அனலைஸ் பண்ண போறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் சில முக்கியமான விஷயங்களை தவற விட மாட்டீங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்தீர்கள் நண்பர்களே. இன்றைய தினம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கு எனது உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். பார்த்தீங்கன்னா மேஷம்க்கு அட் ஐஎம் மேஷம், ரிஷபம்க்கு அட் ஐஎம் ரிஷபம், இந்த மாதிரி பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலன்கள் லிங்க் வந்து டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கு நண்பர்களே. ஸோ தனித்துவமான ராசி பலன்கள் நீங்கள் இந்த டெஸ்கிரிப்ஷன் பகுதியை யூஸ் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். அல்லது யூடியூப் சர்ச் பாக்ஸில் அட் ஐஎம் அப்படின்றத போட்டுட்டு உங்கள் ராசி நேமை நீங்கள் டைப் பண்ணீங்கனாலும் நமது சேனல் நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்க முடியுங்க. உதாரணத்துக்கு துலாமுக்கு பார்த்தீங்கன்னா அட் ஐஎம் துலான் போட்டு சர்ச் பண்ணீங்கன்னா துலாம் ராசி பலன் வந்துடும். அட் ஐஎம் மீனம்னு போட்டு சர்ச் பண்ணீங்கன்னா மீனம் ராசி பலன் வந்துருங்க. இந்த மாதிரி உங்களுடைய ராசி நேமுக்கு முன்னாடி அட் ஐஎம்ங்கிறத போட்டு நீங்கள் சர்ச் பண்ணியும் நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். நமது சேனலுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா தனித்துவமாக ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான பலன்களை கொஞ்சம் விரிவாகவே நம்ம வந்து தனித்தனி சேனல் மூலமாக பார்த்துட்டு வரோம். ஸோ இதை நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்கிறதுக்கு இந்த ரெண்டு விதமான வழிகள், ஒன்று டிஸ்கிரிப்ஷன் பகுதி, இன்னொன்று யூடியூப் சர்ச் பாக்ஸ். இதை நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் பார்த்துக்க முடியும் நண்பர்களே. உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து தாருங்கள். இன்றைய தினம் முதல் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணி இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற முடியும் நண்பர்களே. அது என்னங்கிறத சித்தர்கள் வாக்கின்படி பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. இரண்டாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்களையும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய உயர்வு காத்திருக்கு நண்பர்களே வாழ்க்கையில. ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதை பற்றின விஷயங்களை நீங்கள் கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் சித்திரை மாதம் பதினாறாம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது சிம்மராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் தொழிற்ஸ்தானமான பத்தாம் இடத்துல சுக்கிர பகவான் வலுவாக ஆட்சி பலம் பெற்றுள்ள அற்புதமான கிரக அமைப்புகள் காணப்படுது நண்பர்களே. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது தொழில் மிகச்சிறப்பான வளர்ச்சிகளை பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்துள்ளது. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் இருக்குங்க. பெற்றோர்கள் பரிபூர்ணமான ஆதரவு தருவாங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பெருமையான தருணங்கள் நிறைந்து காணப்படக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். பொருளாதாரம் நல்ல வகையில் வலுப்பெறக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. பழைய கடன்கள் நீ யார்கிட்ட கொடுத்திருந்தீங்க அப்படின்னா அதை வசூல் செய்யலாம். அதற்கான முயற்சிகள் சிறப்பாக கை கொடுங்க. அனைத்து தொழிலும் இப்பொழுது முதலிடம் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
இன்றைய தினம் உங்களது உத்தியோகத்துல நீங்கள் எந்த துறையில வேலை பார்க்குறீங்களோ அந்த துறையில நீங்கள் நம்பர் ஒன் பொசிஷனை அடைவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப வலுவாக இருக்கு நண்பர்களே. எனவே சந்தோஷமான ஒரு நாள், வெற்றிகரமான ஒரு நாள். இன்றைய தினம் நீங்கள் ஏதாவது நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்க தான் இன்னைக்கு விஐபியா மாறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் இருக்குங்க. ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். குடும்பத்தோடு சேர்ந்து ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் கலந்துக்குவீங்க. அதுல நீங்க மையப்புள்ளியா இருப்பீங்க. உறவினர்கள், நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு அதிகமான சந்தோஷமான சூழ்நிலைகள் இன்னைக்கு ஏற்படுங்க. மகிழ்ச்சியாக சில சுப நிகழ்ச்சிகள் கலந்துக்கிறது உங்களுக்கு நல்லது. இன்றைய தினம் வெற்றிகரமான ஒரு நாள்ங்க. நாள் முழுக்க மகிழ்ச்சிகள் குறைவில்லாத ஒரு நாளா இன்னைக்கு அமையப்பெறுவீங்க. இன்றைய தினம் உங்களுடைய சொந்த விருப்பத்திற்கேற்ப நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. ரொம்ப ஃப்ரீடமா இருப்பீங்க. உங்களது ஓய்வு நேரத்துல நீங்கள் விரும்பக்கூடிய ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்க செய்து அதன் மூலமாக ஆனந்தம் கொள்ளக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. திருமண பந்தத்துக்குள்ள நுழையறதுக்கு முன்னாடி நீங்கள் எடுத்துக்கொண்ட உறுதிமொழிகள் இன்றைய தினம் கண்டிப்பாக நிஜமாகுங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த உங்களது வாழ்க்கை துணையானவர் இன்றைய தினம் உங்களது உயிரில் கலந்த ஒரு உணர்வை நீங்கள் பெறக்கூடிய வாய்ப்பிலே ஏற்படுத்தி தருவாருங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையும் மிகச்சிறப்பாக இருக்குங்க. உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பான நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் மிக்கதாக மகிழ்ச்சி தரக்கூடிய நல்ல தருணங்கள் நிறைந்ததாக இன்றைய தினம் காணப்படக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கிறது. இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு லவ் அஃபேர் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் மிக மிக சிறப்பான ஒரு கலகலப்பான சூழ்நிலை இருக்கிறதுனால மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான சூழ்நிலை இன்றைய தினம் உங்களுக்கு நாள் முழுவதும் இருக்கிறது நண்பர்களே. உங்களது பிரச்சனைகள், இதுவரைக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து இப்பொழுது நீங்கள் விடுபடக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இப்பொழுது உருவாகிறது. வியாபாரத்துல புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. அலுவலக பணிகள் இருக்கிறவங்களுக்கு இன்றைய தினம் கூடுதலாக சில பொறுப்புகள் தேடி வர்றதுனால அதன் மூலமாக உங்க கெத்தை நீங்க காண்பிக்க முடியும். ஏன்னா மற்றவங்களால செய்ய முடியாத வேலைகள் தான் உங்ககிட்ட தேடி வரும். ஸோ உங்களால தான் அது முடியும்னு மற்றவங்க நம்புறாங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு பெருமைமிக்க நல்ல தருணங்கள் தான் அது. எனவே அதன் மூலமாக இன்றைய தினம் உங்களது செல்வாக்கு அலுவலக பணிகளில் கண்டிப்பாக உயர்வாக அதிகரிக்குங்க. ஆனாலும் உங்களது கோபத்தை நீங்கள் கண்ட்ரோலில் வச்சிருக்க வேண்டியது திருமண வாழ்க்கையில ரொம்ப அவசியம். உங்களது வாழ்க்கை துணையானவர் யார்ட்டையா போய் பேசுறாங்க அப்படின்னா நீங்கள் தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது, தவறாக நினைக்கக்கூடாது. உங்களது சந்தேகங்களை உட்கார்ந்து பேசி தீர்க்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். மாறாக கோபப்படக்கூடாது நண்பர்களே. அதன் மூலமாக உங்களது இல்லற வாழ்க்கையை சிறப்பாக பராமரிக்க முடியும். தொழில் அபார வளர்ச்சிகளை பெறும். அலுவலக பணிகள் சிறப்பாக அமையும். நண்பர்கள் உறவினர்கள் ஆதரவு பெருகும். நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை, செல்வாக்கான சூழ்நிலை நிறைந்த ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்க மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க வெள்ளை நிறத்தையும் சில்வர் கலரையும் பயன்படுத்தலாங்க. ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர்ஸாக அமையக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்கிறது. நண்பர்களே, நமது சிம்மம் டுடே ராசி பலன் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருக்கிறீங்கன்னா உங்களுக்கான பெனிஃபிட்ஸை நீங்கள் உடனடியாக பெறுவதற்கு நமது சேனலோடு இணைந்திருக்க வேண்டியது அவசியம். ஸோ சிம்மம் டுடே ராசி பலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே.
இன்றைய தினம் நம்பர் நைன், ஒன்பதாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை நமது சிம்மராசி நண்பர்களுக்காக காணும் பொழுது யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் எதிர்பாராத பயணங்களுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய இருக்குங்க. பயணங்களை தவிர்க்க வேண்டாம். நல்ல அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் பயணங்கள் மூலமாக தான் கிடைக்குங்க. உங்க கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள் பற்றிய, சுற்றத்தார் பற்றிய நல்ல எண்ணங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். நல்ல ஒரு பாசிட்டிவ் தாட்ஸ் நிறைந்த ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். அனுபவங்கள் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையப்பெறுகிறது. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு பிறமொழி பேசக்கூடிய மக்கள் மூலமாக நிறைய வாய்ப்புகள் புதிதாக கிரியேட் ஆகுதுங்க. ஸோ உங்க கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்திக்கங்க. முன்பின் தெரியாத பிறமொழி பேசக்கூடிய மக்கள் மூலமாக கூட உங்களுக்கு அந்த வாய்ப்புகள் வரலாம். எனவே கவனமாக உங்களது வாய்ப்புகளை நீங்கள் எதிர்நோக்கி காத்திருங்கள். இலக்கியம், எழுத்து சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு, பத்திரிகை சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு வித்தியாசமான சில சூழ்நிலைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது உருவாகிறதுங்க. நல்ல வாய்ப்புகள் கண்டிப்பாக இன்னைக்கு இருக்கு. உத்திரம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு தலைக்கணம் கூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுடைய தற்பெருமைகளை நீங்கள் பேசி தம்பட்டம் அடித்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதை தவிர்த்து விட்டால் இன்றைய தினம் மிகச்சிறப்பான ஒரு நல்ல யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு ஆடம்பரமான சில விஷயங்களை நீங்கள் ஈடுபடுத்திக் கொள்வதன் மூலமாக செலவுகள் அதிகமாகி தேவையில்லாத செலவுகள் ஏற்படலாங்க. எனவே செலவுகளை வகைப்படுத்தி செயல்படுங்கள். இன்றைய தினம் மிகச்சிறப்பாக உங்களுக்கு அமையுதுங்க. உங்களது தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய வகையில், நினைத்த வகையில் காரியங்களை செய்யக்கூடிய வகையில் அனைத்து நன்மைகளும் கண்டிப்பாக இருக்கிறது. ஸோ இந்த ரெண்டு விஷயங்களை மட்டும் நீங்க தவிர்த்து விடுங்கள். இன்றைய தினம் சூப்பராக உங்களுக்கு அமையுதுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.